வணக்கம். ஃப்ரூட்ஃபுல் காலேஜ் லைஃப் அப்படிங்கிற தலைப்பில் பேசும்போது நான் சில ஃபேக்டர்ஸ்லாம் என்லிஸ்ட் பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து அகாடமிக் எக்ஸலன்ஸ், ரெண்டாவது securing a degree is a must அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நிறைய தேர்வுகளுக்கு இந்த பட்டப்படிப்பு என்பது ஆதாரமாக இருக்கிறது. இந்த பட்டப்படிப்பு உங்களுக்கு தன்னம்பிக்கையை தருகிறது, சில திறன்களையும் பெற்றுத்தருகிறது அப்படிங்கிறத பற்றி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இதில் என்னென்னா, மார்க்கு ஒரு பக்கம், ரெண்டாவது நம்ம படிக்கக்கூடிய நாலே படிக்கக்கூடிய இந்த நாலேஜ் இருக்கே, நம்ம அடையக்கூடிய இந்த நாலேஜ் இருக்கே, இந்த நாலேஜுக்கும் ஃபீல்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அது நமக்கு தெரியணும். ஃபீல்டு அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சில மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா டாப்பர்ஸாக இருப்பாங்க அந்த காலேஜில். கேம்பஸ் இன்டர்வியூக்கு வருவாங்க. கேம்பஸ் இன்டர்வியூவில் அவங்களால சரியாக பதில் சொல்ல முடியாது. அதனால் கேம்பஸ் இன்டர்வியூவில் ரிஜெக்ட் ஆயிடுவாங்க. சில பசங்க சுமாராக தான் படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிடுவாங்க. எப்படி அப்படின்னா, அவங்க படித்ததில் எது ஃபீல்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சு படிக்கிறாங்க. Application of knowledge. What is wisdom? Wisdom is nothing but applying the knowledge in the real life situation. நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, நாம் படிக்கிற எல்லா எல்லாமே ஒரு டேட்டாவாக தான் இருக்குது. அந்த டேட்டாவாக இருக்குது. அந்த டேட்டா ஒரு புத்தகத்தை படிச்சிங்கன்னா அதில் டேட்டா இருக்குது. அந்த டேட்டாவை நம்ம ப்ராசஸ் பண்ணது மைண்டு. மைண்டு ப்ராசஸ் பண்ணும்போது அது இன்ஃபர்மேஷன் ஆகுது. அந்த இன்ஃபர்மேஷனை நாம் புரிஞ்சிக்க போது, புரிஞ்சு உள்வாங்கிக்கும் போது அது நாலேஜ் ஆகுது. அந்த நாலேஜை நாம் ஃபீல்டில் அப்ளை பண்ணும்போது தான் அது விஸ்டம் ஆகுது. அப்போ என்னென்னா, நீங்கள் காலேஜில் படிக்கும்போது எல்லாத்தையுமே ஃபீல்டுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இது எப்படி என்னுடைய ரியல் லைஃப் சுச்சுவேஷனில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, படிக்கும்போது அதில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு கான்செப்டையும் அதை நீங்கள் எப்படி அதை ஃபீல்டில் அப்ளை பண்ணலாம். இப்போ சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, அதில் படிக்கக்கூடிய ஒவ்வொரு கான்செப்டையும் எப்படி ஃபீல்டில் நாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அப்போ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து படிக்கும்போதே அப்ளிகேஷன் ஓரியன்டாக மைண்டை டியூன் பண்ணிக்கிட்டு படிக்கிறது, இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் என்னன்னாக்க, இதை எங்கே அப்ளை பண்ணுறாங்களோ அந்த இடத்துல போய் ப்ராக்டிக்கலாக பார்க்கறது. அப்போ என்னென்னா, படிப்புங்கிறது நமக்கு கல்லூரியினுடைய அந்த மதில் சுவர்களுக்குள்ளே முடியறது இல்லை. முடிஞ்சிச்சுன்னா நாம் அந்த அலுமினையோட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும். நம்ம காலேஜ்லேயே படிச்சிருப்பாங்க, அவங்க ஒரு நல்ல சிவில் இன்ஜினியராக பக்கத்துலேயே ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். அப்போ ஒரு செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு போய் ஒரு டூ ஹவர்ஸ் பார்க்குறது. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து செக்யூரிங் டிகிரிக்கு மஸ்ட். ஏன்னா அந்த டிகிரி பயனுள்ளதாக இருக்கணும் இல்லையா? ஒரு மரம் வைக்கிறோம், நல்லா வளருது, செழிப்பாக இருக்குது, டெய்லி தண்ணி ஊற்றுறோம், உரம் போடுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் காய்க்கவே மாட்டேங்குது. மாமரம் வச்சுருக்கோம், ஆனால் இந்த மரம் காய்க்கவே மாட்டேங்குது. யாராவது வந்து கேட்டாங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்கே மரம், அழகாக இருக்கே அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும். ஏங்க அழகாக இருந்தால் என்னங்க பிரயோஜனம்? ஏதாவது ஒரு ஒரு பழமாவது பழுத்தா தானே பரவாயில்ல, ஒன்று கூட காய்க்க மாட்டேங்குதாம்மா. அது மாதிரி ஆயிடக்கூடாது. அப்போ என்னென்னா, காலேஜில் நீங்கள் வாங்கக்கூடிய இந்த டிகிரி நாளைக்கு ப்ராக்டிக்கலாக அப்ளை ஆகிற மாதிரி இருக்கணும்னா நீங்கள் அப்பயே அலுமினியோட ஒரு அசோசியேஷன் பண்ணிக்கிட்டு அவங்கள போய் பார்க்கணும். இப்போ என்னென்னா, நிறைய யூனிவர்சிட்டிஸில் இன்குபேட்டர் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்குபேட்டரினுடைய நோக்கம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும், நீங்கள் ஒரு இனோவேட்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான். அந்த இன்குபேட்டரில் போய் நீங்கள் சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மூலம் புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கணும், அந்த புதுசாக ஒன்றை மார்க்கெட் பண்ணணும். நான் ஒரு இடத்துல படித்தேன் என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு ஒரு பேனா கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த பேனாவில் எத்தனை வேர்ட்ஸ் எழுதுறீங்க அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு. அது இன்னும் மார்க்கெட்டுக்கு வந்த மாதிரி எனக்கு தெரில. ஏன்னா இந்த இனோவேஷனை வந்து மார்க்கெட் படுத்துறது வந்து சந்தை. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், சயின்ஸ் ஒன்று கண்டுபிடிக்குது. அது கண்டுபிடிக்கும் போது அது மிக மிக காஸ்ட்லியாக இருக்குது. அந்த காஸ்ட்லியான ஒன்றை தொடர்ந்து ப்ராசஸ் பண்ணி சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறத இந்த டெக்னோக்ராட்ஸ் தொடர்ந்து ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதை யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் சீப்பாகவும் மாற்றுறாங்க. தொடக்க காலத்தில் ஒன்று ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அது அப்படியே நிறைய மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு வரும்போது ஒரு வர்த்தகமாக ஆகும்போது அது எல்லார் கைகளையும் தவழ ஆரம்பிச்சிருது. அப்படி தான் நம்ம ஒரு காலத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே இருந்த பொருட்கள், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா கிரைண்டருங்கிறது ரொம்ப ரேர். இன்றைக்கி எல்லாருடைய வீட்லேயும் கிரைண்டர் இருக்குது. ஆனாலும் அவங்க அரைக்கிறது இல்லை, வெளியே இருந்து தான் மாவு வாங்கி இட்லி சாப்பிட்றாங்க நிறைய பேர். காரணம் அரைக்க நேரம் இல்லை. இப்போ நேரம் ரொம்ப ப்ரீஷியஸ் ஆயிடுச்சு.
அப்போ இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்னென்னா அந்த அப்ளிகேஷன் தான். அப்ளிகேஷன் இருக்கும்போது தான் அது முழுமை பெறுகிறது. அந்த அப்ளிகேஷனை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு, நீங்கள் மார்க் வாங்கினா மட்டும் போதாது, உங்கள் காலேஜிலேயே அலுமினை இருப்பாங்க, அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும். இந்த இன்குபேட்டர்ஸ்கில் போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு புதிய ப்ராடக்ட் உங்கள் மைண்டை டியூன் பண்ணுங்கள். நம்ம மைண்ட் இருக்க அது நிறைய பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய மைண்டு. அந்த மைண்டை நாம் வந்து ஒரே டைரெக்ஷனில் செலவு பண்ணோம்னு வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம செலவு பண்ணோம்னா படிக்கிறத மட்டும்தான் சிந்திக்கும், மார்க் வாங்குறத பற்றி மட்டும்தான் சிந்திக்கும். ஒவ்வொன்றையும் படிக்கும்போது இதை இன்னும் எப்படி புதுமையாக பண்ணுறது, இன்னும் எப்படி நேர்த்தியாக பண்ணுறது. அந்த பையன் கண்டுபிடிச்சது என்னென்னா, ஸ்கூல் பாய் ஒரு பேனாவில் எழுதினாலே எவ்வளோ வேர்ட்ஸ் வருதுங்கிறத அந்த பேனாவில் தெரிஞ்சிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸில் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்னு கேட்பாங்க. ஹண்ட்ரட் வேர்ட்ஸ்னால் ஹண்ட்ரட் டென் வேர்ட்ஸ் இருக்கலாம், நைன்ட்டி வேர்ட்ஸ் இருக்கலாம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? எண்ணிக்கிட்டாக இருக்க முடியும். நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா, முத நான் மொதல் தடவை அந்த குவாலிஃபையிங் பேப்பர்ஸ் இருக்கும். அந்த குவாலிஃபையிங் பேப்பர்ஸில் நம்மளுடைய ஸ்பேஸுக்கு எழுதுவோம். ஒரு பேப்பரை ஒரு பேஜ் எழுதினோடனே அந்த பேஜ் எழுதிட்டு எண்ணி பார்ப்போம், எவ்வளோ எவ்வளோ வரிகள் வருது, ஒவ்வொரு வரியிலையும் எவ்வளோ வேர்ட்ஸ் வருதுன்னு. அதை வச்சு நாங்கள் ஒரு அனுமானம் பண்ணிக்கிட்டு, சரி ஒரு பக்கத்துக்கு நமக்கு இரநூறு வேர்டு வருது, அப்போ இரநூறு வேர்டு கேட்டால் ஒரு பக்கம் எழுதலாம், நூறு வேர்டு கேட்டால் அரை பக்கம் எழுதலாம். ஆனால் துல்லியமாக எழுதுறதுக்கு அந்த பேனா உதவும் இல்லையா? ஒரு ஸ்கூல் பாய் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ இந்த மாதிரி எல்லா இளைஞர்கள்ட்டையும் எல்லா மாணவர்கள்ட்டையுமே கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. ஆனால் அதை வந்து நம்ம தூண்டணும். அதை தூண்டினோம்னா அவர்களால் கண்டுபிடிக்க முடியும். நான் வந்து இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் அண்ட் இனோவேஷன் இன்ஸ்டிடியூட்டில் இருக்கும்போது இந்த கண்டுபிடிப்புகள் தொடர்பாக நிறைய முகாம்கள் நடத்தணும். அப்போ நிறைய பேர் புதிய புதிய விஷயங்களை கொண்டு வந்தாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்வை தெரியாதவங்களுக்கு படிக்கிறதுக்கான உபகரணம் ஒருத்தர் செஞ்சு கொண்டு வந்து காமிச்சார். அவங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கண்டுபிடிப்பதற்கான ஆர்வத்தை ஏற்படுத்துவது கல்வி. அந்த கல்வி பட்டப்படிப்பில் என்ன பண்ணணும், நம்ம ஃபீல்டு லெவலில் அலுமினையோட தொடர்பு கொள்ளணும், ரிசர்ச் லேபரேட்டரிஸோட தொடர்பு கொள்ளணும். இப்போ நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே அந்த இன்குபேட்டர் சி சிறப்பாக செயல்படுது, அவங்க என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தாலே, ஏன்னா ஏதாவது ஒரு பொறியில் தான் நமக்கு ஒரு ஐடியா ஏற்படும். மிகச்சிறந்த படைப்புகள் கூட எப்படி உருவாகும்? அதுக்கு யாரோ ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்காங்க, எங்கேயோ ஒரு பொறி விழுந்திருக்கு, எங்கேயோ ஒரு காட்சி அவங்க மனசில் பதிஞ்ச உடனே அவங்களுக்கு எழுதணும்னு தோணி இருக்கு. அப்படி தானே? ஒரு உதாரணத்துக்கு ஷேக்ஸ்பியர் லண்டனுக்கு வராரு. அங்கே இருக்கக்கூடிய தேட்டர்ஸில் அவர் பார்த்து தான் நாமளும் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. சத்யஜித் ராய் வந்து பைசைக்கிள் தீவ்ஸ் அப்படின்னு ஒரு படத்தை பார்த்தப்போ தான் நாம் ஏன் டிரெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டது. இப்படி நிறைய பேர் உலகத்தில் ஏதோ ஒன்றினால் தூண்டப்படுகிறார்கள். அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கே, அந்த ஆற்றலை கிளர்ந்தெழ செய்வதற்கு என்ன தேவை? கிளர்ந்தெழ செய்வதற்கு ஒன்றே ஒன்று தான் தேவை. என்னென்னா, நாம் இதற்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகணும். நிறைய பேர் உலகத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு போய் தான் ஒரு பொறி பட்டு அந்த பொறியால் ஊதி ஊதி பெரிய பிழம்பை உருவாக்கி சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். அப்போ காலேஜில் படிக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று என்னென்னா, இன்குபேட்டர்ஸ்க்கு போகணும். உதாரணத்துக்கு ஐஐடி ரிசர்ச் பார்க்குன்னு சென்னையில் ஒன்று இருக்குது. பல காலேஜுக்கு போகும்போது சொல்லுவேன், நீங்கள் என்ஜினியர்ஸ் போய் பாருங்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே எந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுறாங்க, எப்படி புதிய புதிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கும் கண்டுபிடிக்கணும், ஏதோ ஒரு பொறியிலிருந்து உங் உங்களுக்கும் அதை கண்டுபிடிக்கணுங்கிற ஆசை வரும். நிறைய புத்தகங்களை படித்தவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் நாமளும் புத்தகம் எழுதலாம் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரியான நிறைய உரைகளை கேட்டவங்க அவங்களும் மேடையில் பேசுவதற்கான ஆற்றலை வளர்த்து கொள்கிற மாதிரி இந்த மாதிரி கண்டுபிடிப்புகளெல்லாம் ப மைக்கேல் ஃபேரடா என்ன, ஹம்ஃப்ரி டேவிக்கிட்ட இருந்து தான் அவருக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் கிடைச்சிது. அந்த ஹம்ஃப்ரி டேவியால் தான் அவர் டைனமோ கண்டுபிடிச்சார். அப்போ ஏதோ ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்கே இருந்தோ கிடைக்குது இல்லையா? அந்த இன்ஸ்பிரேஷன் கிடைப்பதற்கு நீங்கள் ஒரு டிகிரி வாங்கினா தான் அதை ப பயன்படுத்த முடியும். அதனால் ஃபீல்டு லெவலில் அந்த இது அப்ளைடு அப்ளிகேஷன் ஓரியன்ட் நாலேஜை நீங்கள் அடையிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காலேஜில் படிக்கும்போது எஃபெக்டிவ் ஸ்டடி டெக்னிக்ஸை நீங்கள் பயன்படுத்தணும். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு எப்படி படிக்கிறது? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் படிக்கிறேங்க ஆனால் மறந்து போயிடுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நான் எப்போவுமே சொல்கிறது, மூன்று விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து டிகே த்ரூ டிஸ்யூஸ், ரெண்டாவது டிஸ்ட்ராக்ஷன், மூணாவது லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ நீங்கள் வந்து ஒன்றை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தால் தான் அது ஞாபகத்தில் இருக்கும். பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா மறந்து போயிடும். ஒரு செல் நம்பரே இருக்குது உங்கள் ஃப்ரெண்டுது, அதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு அதை பார்த்து பார்த்து நீங்கள் ஆன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஞாபகத்தில் வந்துடும். அதை விடுங்க, அவருடைய அட்ரஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ செல் நம்பர்லாம் நம்ம பதிச்சிடுறோம். ஒரு அட்ரஸ், அவருடைய அட்ரஸ் என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஆழ் மனசுக்கு போயிடும், நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஆனால் அவர் வீடு மாற்றிட்டார்னா பழைய அட்ரஸ் ஞாபகத்தில் இருக்குமா? இருக்காது. ஏன்னா டிகே த்ரூ டிஸ்யூஸ். அதே மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் படிக்கிறது, அதே மாதிரி இன்ட்ரெஸ்டோடு படிக்கிறது. ரீசன்ட் கான்செப்ட் ஆஃப் மெமரின்னா எதை வந்து நீங்கள் ஆர்வத்தோடு படிக்கிறீங்களோ அது மனசில் பதிஞ்சிருது அப்படின்னு. இந்த மாதிரி எஃபெக்டிவான ஸ்டடி டெக்னிக், அதுக்கான ஒரு இடத்த ஒதுக்கிறது, அதுக்கான சில நண்பர்கள். எப்போவுமே நம்ம விளையாடுறதுக்கு ஒரு செட் ஆஃப் நண்பர்கள் வச்சுக்கணும்.
டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு செட் ஆஃப் நண்பர்கள் வச்சுக்கணும், குரூப் ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு செட் ஆஃப் நண்பர்ஸ் நண்பர்கள் வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும்னா, அந்த நண்பர்கள் வந்தால் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம படித்ததெல்லாம் விவாதிக்கிறதுக்கும் படிக்கிறதெல்லாம் தெளிவுபடுத்திக்கிறதுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அப்போ எஃபெக்டிவான ஸ்டடி டெக்னிக்ஸை பற்றி செப்பரேட்டாகவே நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். இப்போதைக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அந்த எஃபெக்டிவான ஸ்டடி டெக்னிக்ஸ் எல்லாம் டிவைஸ் பண்ணிக்கிட்டு அதை கரெக்டாக ஸ்கெட்யூல் போட்டு என்றைக்கு எது படிக்கணும், என்றைக்கு ரிவைஸ் பண்ணணும், என்றைக்கு மாடல் டெஸ்ட் எழுதணும், எந்தெந்த பேப்பர்ஸ் ரெஃபர் பண்ணணும், ஓல்டு கொஷின் பேப்பரை பார்த்து எது எது முக்கியமானதுங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். ஏன்னா சில கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக வரும். நீங்கள் ஸ்டடி ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு ஒரு பேப்பர் இருக்குது எம்ஏ இங்கிலீஷில். அதில் வந்து லிங்குவிஸ்டிக்ஸை பற்றிலாம் வரும். அதில் வந்து நிச்சயமாக ஒன்று கிரிம்ஸ்லா வரும், இல்லைன்னா வெர்னர்ஸ்லா வரும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று அவசியம் இருக்கும். இப்போ வெர்னர்ஸ்லா கேட்டாங்கன்னா கிரிம்ஸ்லாவை எழுதிட்டு தான் வெர்னர்ஸ்லாவை எழுதணும். அதனால் என்னென்னா சில கேள்விகள் நிச்சயமாக வரும், அதையெல்லாம் நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். இதோடு நிறுத்திக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய அந்த ஸ்டடி டெக்னிக்கில் முக்கியமானது என்னென்னா, வெறும் அந்த உங்கள் பாடத்தை மட்டும் படிக்கிறதை நிறுத்திட்டு காலேஜ் வந்துட்டோம் இல்லையா, நம்ம நிறைய ரெஃபரன்ஸ் புக்ஸை படிக்கணும், புதிய பாயிண்ட் எழுதுறதுக்கு நம்ம கற்றுக்கணும். இதுதான் உங்களுக்கு அந்த கேம்பஸ் இன்டர்வியூலையோ அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயோ உங்களுக்கு பெரிய எட்ஜை கொடுக்கும். அதனால் என்ன பண்ணணும், லைப்ரரிக்கு போகணும். லைப்ரரி எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத அடுத்து சொல்ல போகிறேன். இதில் என்னென்னா, இந்த ரெஃபரன்ஸ் புக்ஸு, அதுவும் பர்டிகுலர்லி ஃபாரின் ஆத்தர்ஸ் இருக்கக்கூடிய புக்ஸ், அதை எடுத்து படிங்க. ஏன்னா அதில் ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. அந்த ஃபாரின் ஆத்தர்ஸில் வந்து சிம்பிளாக இருக்கும், அதில் ஒரு கேஸ் ஸ்டடி கொடுத்துருவாங்க, அடுத்தது அந்த புக்கில் விவரிப்பாங்க, கடைசியில் வந்து multiple choice, fill in the blanks இந்த மாதிரி இருக்கும். உங்களை புரிய வைக்காமல் அடுத்ததுக்கு போக மாட்டாங்க. அது இப்போல்லாம் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் சில சப்ஜெக்ட்ஸ்லாம் படிக்கலாம், அதை புரிய வைப்பாங்க, புரிய வச்சுட்டு தான் அடுத்ததுக்கு போவாங்க. புரியாமல் நீங்கள் மேலே போக முடியாது. அப்போ நீங்கள் அதை படிக்கும்போது என்னென்னா புது புது பாயிண்ட்டு தெரியும், ரெண்டாவது எளிமையாகவும் இருக்கும், கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரி மேற்கோள் காட்டக்கூடிய புத்தகங்கள் ரெஃபரன்ஸ் புக்ஸிலேருந்து நீங்கள் எடுத்து சில புதிய பாயிண்ட்ஸை எழுதலாம். அது ஏற்கனவே உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்ததையோ அல்லது உங்கள் கிளாஸில் கொடுத்ததையோ தாண்டி அது இருக்கும். அதனால் என்னென்னா, ஃபஸ்ட்டு கிளாஸில் கவனிக்கிறது, கிளாஸில் நோட்ஸ் எடுக்கிறது, டெக்ஸ்ட் புக்கில் நோட்ஸ் எடுக்கிறது, ரெண்டையும் சேர்த்து ஒரு நோட்ஸாக தயார் பண்ணுறது, வெளியில் ரெஃபரன்ஸ் புக்ஸிலேருந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணுறது, ரிசர்ச் ஜேர்னல்ஸ்லேருந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் காம்ப்ரிஹென்சிவாக ஒரு நோட்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நோட்ஸை நீங்கள் தயார் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தா, நீங்கள் வீக்கெண்ட்ஸில் ரிவைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுடைய பேப்பர், உங்களுடைய ஆன்சர் பேப்பர் ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் பேப்பராக இருக்கும்.
ரெண்டாவது, அந்த ரிசர்ச் பேப்பர் எல்லாமே எப்படி இருக்கணும்னா அப்ளிகேஷன் ஓரியன்டாக தான் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஓரியன்டான இஷ்யூஸை நீங்கள் மல்லோவர் பண்ணிங்கன்னா you can get guidance also. எந்த இடத்துல போனீங்கன்னா அதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஒரு லேட்டஸ்டான ஒரு டெக்னாலஜி இருக்குது, அதை யார் இப்போ செயல்படுத்துகிறாங்க, அந்த ஃபேமுக்கு போய் பார்க்கலாமா அல்லது இந்த ஃபார்மசியூட்டிக்கல் கம்பெனிக்கு போய் பார்க்கலாமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்மளுடைய அறிவை விரிவுபடுத்துவதோடு ஞானம் அடைவதற்கும் உதவியாக இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னா, நாம் ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்தால் எந்த இன்ஸ்டிடியூட்டில் நம்ம ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறோம்? எங்கள் காலேஜெல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா டெல்லியில் போய் படிக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. பூசா அங்கே போய் படித்தா இன்னும் நல்ல எக்ஸ்போசர் ஆகும். நிறைய சயின்டிஸ்ட்டுங்க அங்கே ஐசிஆரை போய் பார்க்கலாம். அங்கேயே பூசாவிலேயே நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கலாம். அப்போ அங்கே இருக்கிற அந்த சயின்டிஸ்ட்டை பார்க்கணும், அவங்ககிட்டருந்து நிறைய கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது, அப்போ நம்ம போய் அங்கே போய் படிக்கணும்னா நம்ம வந்து கடைசி நேரத்தில் அந்த எண்டு டைமில் அதை ப்ரிப்பேர் பண்ண முடியாது. லாங் டைம்லேயே அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ அதுக்கு என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் தேவை, அதுக்கு ஏதாவது எக்ஸாம் வைக்கிறாங்களா, அல்லது எவ்வளோ மார்க் வாங்கணும். சிலதெல்லாம் வந்து ஜஸ்ட் மார்க்ஸை வச்சு எடுத்துக்குவாங்க, சிலதில் என்ட்ரன்ஸ் உண்டு. நான் இங்கே கூட நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து டெல்லியில் போய் படிக்கட்டுமா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்கிறது டெல்லியில் போய் படிக்கிறது ஒரு காலத்தில் இருந்தது. ஏன்னா அங்கே கிடைச்ச ஃபெசிலிட்டிஸ் இங்கே கிடைக்கல. ஏன்னா அப்போ நாங்கள் ஒரு கைடு வாங்கிட்டு வருவோம், யூனிக் குவைண்டசன்ஸ்னு, இவ்வளோ பெருசு இருக்கும் அது ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு, மெயின்ஸ்க்கு. இந்த கைடை எங்களுடைய பேட்சில் ஒருத்தர் சிவதாஸ் மீனான் இருந்தார். அவர் வந்து இன்கம் டேக்ஸில் இருக்கும்போது அவரும் ரெண்டாவது முறை எழுதினார். அவர் கிளியர் அவரும் கிளியர் பண்ணிட்டு கர்நாடகா கேடரில் இருந்தார். அவர் இவ்வளோ பெரிய அந்த கைடை அவர் அங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு. எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தார், ஒரு பத்து கைடு வாங்கிட்டு வந்தார். ஏன்னா இங்கே வந்து அது அந்த டைமில் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ், ஆனால் அங்கே வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு டெல்லியில் கொடுக்குறாங்க. அது அங்கே நிறையா கொஷின் பேப்பர் வேணும், மாடல் பேப்பர் வேணும்னா நிறைய இன்ஸ்டிடியூட் இருந்தது. அந்த அங்கேருந்து நீங்கள் கெ கிடைக்கும். ஏன் பழைய பேப்பர்லாம் கூட விற்கிறதுக்கான இன்ஸ்டிடியூஷன் கூட டெல்லியில் தான் இருந்தது. அது மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி டெல்லியில் இருந்தது. இப்போ வந்து நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. அதனால் நம்ம படிச்சுக்க முடியும். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுவே ஒரு அற்புதமான இன்ஸ்டிடியூட் வச்சுருக்கிறாங்க, All India Civil Services Coaching Institute. அங்கே போய் படிக்க முடியும். இந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அங்கே படித்தவங்க நிறைய பேர் கிளியர் பண்ணிட்டு வராங்க.
இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, அப்போ டெல்லிக்கு போகலாமா வேணாமான்னு கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், டெல்லிக்கு போங்க, அது ஒரு பெரிய எக்ஸ்போசர் உங்களுக்கு கொடுக்கும். எந்த மாதிரி எக்ஸ்போசரை கொடுக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் ஒரு புது சுச்சுவேஷனில் மேனேஜ் பண்ண கற்றுக்குவீங்க, உங்களுக்கு நிறைய ஸ்கில்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது என்னென்னா ஒரு எக்ஸ்போசர் கிடைக்கும், பல்வேறு இடங்கள்லேருந்து வரவங்க. இப்போ நாம் என்னென்னாக்க, நம்ம விட அறிவாளிகளோடையும் நம்மளை விட தெரிஞ்சவங்களோடையும் பழகும்போது தான் நாம் இன்னும் நம்முடைய அறிவை மேம்படுத்திக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த ஸ்டீவன் ஜான்சன் தான் where do ideas come from அந்த புக்கில் ஒரு கருத்தை சொல்லுவார். என்னென்னா, வில்லேஜை விட ஒரு அர்பன் ஏரியாவில் டென் டைம்ஸ் வந்து இனோவேஷன் இருக்கும். அந்த அர்பன் ஏரியாவை விட மெட்ரோபாலிட்டன் ஏரியாவில் ஒன் செவன்டீன் டைம்ஸுக்கு இனோவேஷன் இருக்கும் அப்படின்னு. க்ரியேட்டிவ் ஐடியாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு என்னென்னா, பல நேரங்களில் அடுத்தவங்ககிட்டேருந்து ஒரு ஸ்பார்க்கு கிடைக்கும். அந்த ஸ்பார்க்கை நம்ம பயன்படுத்திக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மேலே படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெல்லிக்கு போய் படிக்கலாம். இந்த டெல்லியில் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்போசர் கிடைக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், சிவில் சர்வீசஸ்க்கு நீங்கள் டெல்லி போகாதீங்க, மேலே படிக்கிறதுக்குன்னு டெல்லி போங்க. அங்கே இருக்கக்கூடிய டெல்லி யூனிவர்சிட்டிலேயோ அல்லது அங்கே இருக்க செயின்ட் ஸ்டீஃபன் காலேஜ்லேயோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிலேயோ போய் படிக்க. ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, நான் வந்து personality test first time attend பண்ணும்போது ஜேஎன்யூவில் தான் என் ஃப்ரெண்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை போய் பார்க்குறதுக்காக தங்கினேன். அப்போ தான் எனக்கு அந்த யூனிவர்சிட்டியை பற்றிய ஒரு கான்ஃபிகரேஷன் கிடச்சிது. ஏன்னா அங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஏதாவது ஒன்றுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஃபாரின் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, சில பேர் சிவில் சர்வீஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சில பேர் ஃபாரஸ்ட் சர்வீசஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த என்டையர் கேம்பஸே சில பேர் பார்த்திங்கன்னா சயின்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, சயின்டிஸ்ட் ஆகிறதுக்காக. இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டும் டியூன் ஆயிரும். நாமளும் ஏதாவது பண்ணணும், நாம் எப்படி சும்மா இருக்க முடியும், நாமளும் படிக்கணுங்கிற எண்ணம் வரும். ஏன்னா சகமானவனை பார்த்தோன்னே நம்மளை அறியாமலேயே அந்த தாக்கம் ஏற்படும். நம்மளை சுற்றி ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அந்த பத்து பேருடைய தாக்கம் நமக்கு ஏற்படும். இந்த குவாலிட்டி வேர்ல்டை பற்றி நான் சொன்னேன். நாம் யாரோடு நெருங்கி பழகுகிறோமோ அவர்கள் மறைமுகமாக நம்மை செதுக்கி கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய தர உலகம் அவர்களால் செதுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொன்னேன். அதனால் முக்கியமானது என்னென்னா, பியர் ப்ரெஷர். நல்ல பியர் ப்ரெஷரும் இருக்குது, கெட்ட பியர் ப்ரெஷரும் இருக்குது. மோசமான பியர் ப்ரெஷர் என்னென்னா, ஒரு போதை மருந்தை நண்பர்களுடைய வற்புறுத்தலால் அருந்துவது வந்து ஒரு மோசமான பியர் ப்ரெஷர். அதுவே நல்ல புத்தகங்களை படிப்பது அது வந்து Good peer pressure. அதனால் அந்த பியர் ப்ரெஷரை வந்து நீங்கள் அங்கே சந்திக்கும் போது உங்களை அறியாமலேயே ஒரு எக்ஸ்போசர் ஆகும். இன்னொன்று என்னென்னா, அந்த மாதிரி இடத்துல உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். அப்போ அதனால் நீங்கள் அங்கே போன உடனே ரொம்ப யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக இருக்கிறவங்க கூட நாளடைவில் பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அங்கே பேசி தான் ஆகணும். ஒரு செமினார் நிறையா நடக்கும், டிஸ்கஷன்ஸ் நிறையா நடக்கும், டுட்டோரியல் குரூப்ஸ் நடக்கும். அங்கே நீங்கள் உங்கள் டேர்ன் வரும்போது பேசி ஆகணும், உங்கள் பேப்பரை ப்ரெசென்ட் பண்ணணும், திடீர்னு ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் இப்போ எங்களை அகாடமிலாம் என்னென்னாக்கா, வரக்கூடிய கெஸ்ட்டை ஒருத்தர் எஸ்கார்ட் பண்ணிட்டு வரணும், இன்ட்ரடியூஸ் பண்ணணும், ஓட் ஆஃப் thanks சொல்லணும். அதுக்கு பேர் வந்து எஸ்கார்ட் ஆஃபீஸர்னு பேர். என்ன நான் வந்து எஸ்கார்ட் ஆஃபீஸராக யாருக்கு இருந்தேன்னா, டாக்டர் எம்எஸ் சுவாமிநாதனுக்கு என்னை எஸ்கார்ட் ஆஃபீஸர் போட்டாங்க, அக்ரிகல்ச்சர் படித்ததுனால. அவர் டேராடூன்லேயே போய் அவரை ரிசீவ் பண்ணிவிட்டு மசூரிக்கு கூட்டிகிட்டு வந்தால் அவர் ரொம்ப சிம்பிள் ஹியூமன் பீயிங்காக இருக்கார். நாம் வணக்கம் வைக்கிறதுக்கு முன்னாடி அவரும் வணக்கம் வைக்கிறார். எல்லாம் great men will be very சிம்பிள்ங்கிற மாதிரி. அவர் வந்தார், அங்கே ஹாஸ்டலில் தங்கினார். அப்புறம் அடுத்த நாள் போய் அவரை கூட்டிகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்புறம் அவருக்கு ஃபேர்வெல், அவர் அவர் வேலை இது ஓட் ஆஃப் thanks சொல்லணும். அவருக்கு ஓட் ஆஃப் thanks சொல்லும்போது நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி thank you sir for irrigating our thoughts, for fertilising our ideas, for weeding our doubts அப்படின்னு அந்த அக்ரிகல்ச்சர் வர மாதிரியே சொன்னேன். அவர் அதை எந்திரிச்சு thanks for your professional for giving this poetic vote of thanks அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஹியூமன் பீயிங். பட் என்ன இதில் வளருதுன்னா, அவங்கள கூட்டிகிட்டு வரும்போது ஒரு பெரிய மனிதரோட பழகும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை அவங்ககிட்டருந்து நிறைய கற்றுக்கலாம். ரெண்டாவது என்னென்னா, ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் அவங்க கூட பழகும்போது நமக்கு ஏற்படுது. மூணாவது என்னென்னா, நாம் வந்து பேசுகிறோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த ஹெசிடேஷன், இந்த ஸ்டேஜ் ஃப்ரீட் இதெல்லாமே போயிடும். அதனால் இதையெல்லாம் கற்றுக்கு கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஃபர்தராக என்ன ஸ்டடீஸ், சில பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்ன இந்த லாங் டைம்லேயே டோஃபல் எழுதுறது, கேட் எழுதுறது, இதுக்கெல்லாம் அப்போ இருந்தே தயார் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எந்த யூனிவர்சிட்டியில் எம்எஸ் படிக்கலாம், எந்த யூனிவர்சிட்டியில் வந்து பிஹெச்டி பண்ணலாம் அப்படிங்கிறத அப்பயே முடிவு பண்ணிடுவாங்க. முதல்ல இருந்தே அதுக்கு தயார் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அவங்களுடைய ஃப்யூச்சர் அப்படிங்கிறது அவங்க அப்பயே முடிவு பண்ணதுனால செக்யூரிங் எ டிகிரி மட்டும் போதும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அங்கே படிக்கிறதுக்கான விசா கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுக்கும் நீங்கள் காலேஜில் இருக்கும்போதே ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு தொடக்கத்தில் ஒரு மணி நேரம், அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம், இப்படி ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு நாள் படிக்கிறது, நியூஸ் பேப்பரை தெளிவாக படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பித்தாலே என்ன ஆகுனாக்கா உங்களை அறியாமலேயே நீங்கள் வெல் குவாலிஃபைடாக ஆயிடுவீங்க. அதனால் ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஃபஸ்ட்டு சொன்னது அகாடமிக் எக்ஸலன்ஸ், ரெண்டாவது சொன்னது செக்யூரிங் எ டிகிரி. இந்த ரெண்டும் ஃப்ரூட்ஃபுல் காலேஜினுடைய முதல் படிகள். மற்ற படிகளை பற்றி நாம் விவரமாக இனிமேல் விவாதிப்போம். ஏனென்றால் இந்த ஒவ்வொரு படியையும் நாம் முறையாக கடப்பது தான் நம்முடைய வாழ்க்கையை பொருள் பொதிந்ததாக ஆகும். நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க. பிஏ ஃபிசிக்ஸ் படித்த, பிஏ ஹிஸ்ட்ரி படித்தாமாங்க, ஹிஸ்ட்ரியில் ஒன்றுமே தெரியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜாகிரபி படிச்சிருப்பாங்க, ஒன்றுமே தெரியாது. சும்மா ஏதோ படித்தோம், டிகிரி வாங்கணும், நிறையா டிகிரி வாங்கணும், அப்படி இல்லை. நம்ம படித்ததை எல்லா காலங்களிலும் பயன்படுத்துவதற்கும் அதை படிக்கல்லாக கொண்டு முன்னேறுவதற்கும் நாம் இந்த கல்லூரி வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது குறித்து மேலும் நாம் சிந்திப்போம், மேலும் உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.